சார் எப்போதுமே வெயில் மட்டும் இல்லை, வெயிலில் கான்ஸ்டிபேஷன் வருதுன்னா நீங்கள் தண்ணி சரியாக குடிக்கலன்னு அர்த்தம். மற்ற நேரங்களில் நார்மலாக இருந்து இப்போ நீங்கள் கான்ஸ்டிபேஷன் வருதுன்னா தண்ணி அளவு கூட்டணும்னு அர்த்தம். ஒன்று. இது எப்போவுமே உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் இருக்குன்னா நீங்கள் வெஜிடபிள்ஸ் சரியாக சேர்க்கலன்னு அர்த்தம். காய்கறிகள், நார்ச்சத்து உள்ள காய்கறிகள், புடலங்காய், அவரைக்காய், சவ் சவ், சீனி அவரைக்காய், மற்ற இரு அந்த காய்கறிகள் இருக்கு இல்லையா, அந்த நார்ச்சத்து உள்ள காய்கறிகள், கிழங்கு வகைகளை விட்டுருங்க. நார்ச்சத்து உள்ள காய்கறிகள் ஒரு இரநூறு கிராம் டெய்லி அவிச்ச காய்கறிகள் உங்களுக்கு உடம்பு உங்கள் உணவில் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கிட்டுங்க. ஒரு இரநூறு கிராம் அல்லது முந்நூறு கிராம் பழங்கள் இருக்கணும். டயபெட்டிக்காக இருந்தாலுமே அதுக்கு தகுந்த மாதிரி பழங்கள் சேர்த்துக்கலாம். ஆப்பிள், ஆரஞ்சு, கொய்யா, மாதுளை, பப்பாளி, இந்த பழங்கள்லாம் எடுத்துக்கலாம். நூறு கிராம் ரெண்டு வேளை எடுத்துக்கலாம் ஒரு நாளைக்கு. அப்போ இரநூறு கிராம் பழம் வந்துடுது. இரநூறு கிராம் அவிச்ச காய்கறிகள், அதில் கொஞ்சம் கீரை இருந்தால் நல்லது. கொஞ்சம் சேலடு மாதிரி பச்சை காய்கறிகள், வெள்ளரி பிஞ்சு, குடமிளகா, அந்த மாதிரி கொஞ்சம் ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் அது இருந்தால் நல்லது. இந்த மாதிரி ஃபைபர் நார்ச்சத்து உள்ள காய்கறிகளும் பழங்களும் நான் சொன்ன அளவில் கரெக்டாக சேர்த்திங்கன்னா, நீங்கள் மொத்தம் வீட்டுக்கே இரநூறு கிராம் தான் வாங்குறாங்க சிலர் காய்கறி. நான் சொல்கிறேன் ஒரு ஆளுக்கு தான் இரநூறு கிராம் டெய்லி. அதான் அள உங்கள் டயட்ரி ரெக்குவயர்மெண்ட். அது அது இருந்ததுன்னா நார்ச்சத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக சேரும்போது ம கான்ஸ்டிபேஷன் போயிடும். தண்ணி நல்லா கொஞ்சம் அளவை கூட்டி சாப்பிடுங்க, அவ்வளோதான். இது மலச்சிக்கலுக்கு ஒன்று காரணம் தான். மற்றும் காலையிலே எழுந்ததுமே கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு கொஞ்சம் உடலை கொஞ்சம் அசைச்சி கொடுத்து கொஞ்சம் நேரம் அங்கே நான் கொஞ்சம் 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 நடமாடுங்க. நடனமாட வேண்டாம், கொஞ்சம் அங்கங்கே நான் கொஞ்சம் கையை காலை நெளிச்சு விட்டு அந்த உங்கள் நீங்கள் வாக்கிங் வரும்போனால கொஞ்சம் வீட்டிலே கொஞ்சம் ஒரு வார்மிங் அப் எக்ஸசைஸ் பண்ணுவீங்களா, பண்ணினீங்கன்னா இந்த நம்ம இது அசையும் போது குடலும் அசையும், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த மாஸ் பெரிஸ்டால்சிஸ் வந்துடும். நேராக பாத்ரூம் போயிட வேண்டியதான். அதனால் இது காய்கறிகள் பழங்கள் சாப்பிடாதனால தான் மலச்சிக்கல் வருது. மெயின் ரீசன் அதான்.